வணக்கம் மக்களே. இப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் இந்த அவேர்னஸ் பார்த்துருந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும். இதில் புதுசாக என்ன சொல்ல போகிறேன்னா எதுவுமே இல்லை, எல்லாமே இருக்குது. இன்னும் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நான் இதுக்குள்ளே வந்தேங்கிறத ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து என்னோடய இன்ட்ரெஸ்ட்டு தான். வந்து நம்ம இவ்வளோ நேரம் பேசின மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு ஐடென்டிட்டியை க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். ஆல்ரெடி இப்போ ஜாபில் இருக்கோம், இன்ஜினியரிங் முடிச்சிருக்கோம், MBA முடிச்சிருக்கோம். இதெல்லாம் தாண்டியும் ஒரு ஜாபில் இருந்துமே ஏன் வந்து பிஸ்னஸை நோக்கி வரோன்னா, நம்மளுக்கு ஒரு ஐடென்டிட்டி இருக்கணும், அதுக்காக தான் வரோம். ஸோ இதில் வந்துட்டு நம்ம என்ன புதுசாக பண்ண போகிறோம், எப்படி வந்து தனித்துவமாக இருக்க போகிறோம், எப்படி நம்ம நாலேஜ் கொண்டு வர போகிறோம், எப்படி அதில் இன்ட்ரெஸ்டிங்காக நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஃபீல்டாக எப்படி தேர்ந்தெடுக்க போகிறோம்னு சொல்லி தேடி வந்தது தான் இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டு, ரொம்ப டாஸ்க்கு நிறையா இருக்குது. இதெல்லாம் தாண்டி பண்ணுங்கும் போது நம்ம சைடில் யாரும் அது ஈஸியாக உள்ளே வர முடியாது. நம்ம தான் அதில் வந்து தனித்துவமாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்தது. இது எப்போனா இது தேட ஆரம்பிக்கும் போது, இது தேடி உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா எல்லாரும் சிக்கிற மாதிரி தான் ஒன் டே ட்ரைனிங், அட்வர்டைஸ்மெண்ட்டு, ஆசை வார்த்தைகள். இதில் தான் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு தேதிக்கு எக்ஸ்போர்ட்டுன்னு தேடுற ஒருத்தர் கூட இந்த ஆசை வார்த்தைகளில் போகாமல் இருக்க மாட்டாங்க. அதை நான் அடித்து சொல்லுவேன். என்னைக்கு ஒருத்தர் இந்த அவேர்னஸ் பார்த்து இந்த ஜோன்குள்ளே வந்து பார்த்துட்டீங்களோ அதுக்கப்புறம் அதை தேடி போக மாட்டீங்க. அதை நான் வேணால் அடித்து சொல்லுவேன். எல்லாரும் போல தான் நானும் ஒன் டேல பண்ணலாம், உக்காந்திட்டு பண்ணலாம், நின்றுட்டு பண்ணலாம், ஓடிட்டு பண்ணலாம், வேலைக்கு போயிட்டு பண்ணலாம், இல்லாமலே பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம் எக்ஸ்போர்ட்டில் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு தேதிக்கு எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் ஒருத்தர் கூட எக்ஸ்போர்ட் பண்ணாங்கன்னா கிடையாது. அவங்க வந்து வர எல்லா பேட்சுக்கும் ஒரே ப்ரூஃபை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வர எல்லாருக்குமே அதே தான். நாங்கள் வந்து ஒரு நாளில் கொடுத்தோம், நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா 2 கண்டெய்னர் பண்ணிட்டாங்க. 2 கண்டெய்னர் பண்ணாங்க. அது உங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கும், வேணா நீங்கள் அதை வேணா கொடுத்துருப்பீங்களோ ஒழிய வேற என்ன அதில் அவர் பண்ணியிருப்பாரு, என்ன தெரிஞ்சிருப்பாரு, எதுவுமே இருக்காது. அவருக்கு வந்து இந்த டேர்ம்ஸ் எல்லாம் தலையில ஏறிச்சா இல்லை அது அவருக்கு புரிஞ்சிச்சான்னு கூட தெரியாது. எப்படி 2 கண்டெய்னர் பண்ணியிருப்பாங்க? எப்படியும் வந்து அந்த ஒன் டே ட்ரைனிங் போறீங்கன்னா இந்த அவேர்னஸ் இல்லாம தான் எப்படி இருந்தாலும் போக போறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தெரியாம தான் சுத்திட்டு இருப்பீங்க, தேடிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் போகட்டும், கத்துக்கிட்டதா நினைச்சுக்கிட்டு இங்க வந்து நீங்க இதை பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா இதுதான் நம்மளுக்கான கரெக்டான இடம்ன்ட்டு கண்ணை மூடிட்டு வந்துருங்க. இதை தாண்டி வெளியே எங்கன்னா போயிட்டீங்கன்னா வேர்ல்டுலேயே இந்த மாதிரி ஒரு டேட்டா ஒரு எப்படி நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கிற இடம் எங்கேயுமே இருக்காது. அதை வேணா நான் எங்கே வந்து வேணாலும் சொல்லுவேன். இது வந்து மார்க்கெட்டிங்காக இல்லை பேச வைக்கிறாங்க லைவுக்காக அப்படின்லாம் கிடையாது. இது நானாக புரிஞ்சுக்கிட்டது.
இப்போ வந்து மெயில் அவேர்னஸ் அதை பற்றி தான் மெயின் கண்டென்ட் இங்கே போயிட்டுருக்கு. மெயிலை வந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம மெயினாக வந்து ஒரு கம்யூனிகேஷனுக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மெயிலை வந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், அது எப்படியா யூஸ் ஆகுது, எப்படியா இருக்குங்கிறத வந்து இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதை எப்படி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணும், எப்படி வந்து இதை ஒரு எவிடன்ஸாக கொண்டு போகணும், இதை எப்படி ஒரு ப்ராப்பர் ரெக்கார்டாக கொண்டு போகணும். இப்போ இந்த எக்ஸ்போர்ட் பிஸ்னஸோட பேக் போனுன்னு பார்த்தீங்கன்னா மெயில் கம்யூனிகேஷன் தான். நீங்கள் டொமஸ்டிக் பிஸ்னஸ் எதுவாக வேணா இருக்கலாம், ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், இல்லை நம்பிக்கையின் பேரில் பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை என்ன வேணா இருக்கலாம். இப்போ வந்து நம்ம யாருன்னே தெரியாது, இங்கே ஒரு இடத்துல இருக்கோம், நம்ம ஒரு இண்டஸ்ட்ரி நம்ம ஒரு இதுன்னு சொல்லி இன்வெஸ்ட் பண்ண வரவங்க அவங்க ஒரு ப்ரொஃபஷனலாக இருப்பாங்களா, இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல நம்மள மாதிரி இருந்துக்கிட்டு இம்போர்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு வருவாங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து அவங்களும் ஒரு ட்ரஸ்ட்டு வரணும்னா அது கம்யூனிகேஷன் மூலியமாக மட்டும்தான் வரும். அதுவும் மெயில் கம்யூனிகேஷன் மூலியமாக மட்டும்தான் வரும். அந்த மெயிலில் எந்த அளவுக்கு நம்ம ஸ்டாண்டர்டாக கொண்டு போகணும், அந்த மெயில் வந்து அவங்களுக்கு ரீச் ஆகுதா, ரீச் ஆகிட்டு அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறாங்களா அந்த இன்ஃபர்மேஷனை, அந்த மெயிலை எப்படி பார்க்க வைக்கிறது, எப்படி அவங்கக்கிட்ட வந்து பார்க்கணுன்ட்டு திரும்பி பார்க்க வைக்கிறது. இப்போ சப்போஸ் மெயில் வந்து கம்யூனிகேஷன் பிரேக் ஆயிருச்சுன்னா அது எப்படி கொண்டு போகிறது. இப்போ நம்ம வந்து ஒரு மெயில் பண்ணியிருப்போம், அதுக்கான ஆன்சர் கொடுத்துருப்போம், அதோட பிரேக் ஆயிரும். ஸோ அதை எப்படி நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறது. இதனாலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்யூனிகேஷன், நல்ல ஒரு ட்ரேடு கூட பிரேக் ஆயிரும். ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் இல்லை, நாம என்ன நினச்சிட்டு இருப்போம், அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டோம் வரலன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையானது அது கிடையாது, ட்ரஸ்ட்டு வரணும், ஒரு நம்பிக்கை வரணும். எப்படி வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது, எப்படி நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. இப்போ அவங்ககிட்டேருந்து மெயில் வருது, அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுக்கணும். இது வந்து பேசிக்கு. ஆனால் இதையே நம்ம பண்ண மாட்டோம். நாம் அதுக்கான டேட்டாவை தேடி ஓடிடுவோம். டேட்டாவை தேடி ஓடுறதுக்குள்ள அவங்க வேற எங்கேயோ போயிடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பாயிண்டை நானே சொல்லிட்டேன், இங்கே கற்றுக்கிட்டதை வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அது மாதிரி சின்ன சின்ன விஷயம்தான். இப்போ இது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் இதை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கே இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் இது ஒரு மெயின் ரோல் ப்ளே பண்ணும். இது ரெகுலரான ஒரு கம்யூனிகேஷன் கிடையாது, கம்யூனிகேஷன் தான் மெயினு. இப்போ ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் வந்து இந்த பிஸ்னஸ்ன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ட்ரிப்பு பிளான் பண்ணிட்டோம், ட்ரிப்போட எண்டு வந்து டெஸ்டினேஷன் ரீச் பண்ணுறோம், அதுதான் வந்து ப்ராசஸ் ஆகி முடிஞ்சு ஷிப்மெண்ட்லாம் முடிஞ்சு thank you மெயில்னு வச்சுக்கோங்க. இதுக்கு நடுவில் இருக்க அந்த ரோடு தான் வந்து மெயில் கம்யூனிகேஷனுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம். இதில் நீங்கள் கம்யூனிகேஷன் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா அதுதான் நீங்கள் வந்து செல்ஃபாக டிரைவ் பண்ணிட்டு போகிற ஒரு வெஹிக்கல்.
நீங்கள் எந்த அளவுக்கு நேக்காக கரெக்டாக ஸ்மூத்தாக ஃபியூவல் எஃபிஷியன்சியோட எப்படி டிரைவ் பண்ணி உட்காந்துட்டு இருக்கீங்க எல்லாத்தையும் சேஃபாக கூப்பிட்டு போய் அங்கே சேர்த்தி என்ஜாய் பண்ணுறீங்களோ அதுதான் இந்த பிஸ்னஸில் வந்து சேஃபாக போய் கம்யூனிகேஷன்லாம் முடிச்சு லெவல் பை லெவலாக எல்லா இதையும் முடிச்சுட்டு ரீச் ஆகிட்டு அதை என்ஜாய் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து அந்த thank you மெயிலாக இருக்கும். இதுதான் வந்து என்னோட ஒரு ஈஸியாக சொல்லணும்னா இவ்வளோதான். ஆனால் இது நீங்கள் ஓட்ட தெரிலனா எப்படி நீங்கள் அதை ஓட்டிட்டு போவீங்க? செல்ஃப் டிரைவாக ஓட்டிட்டு போறீங்கன்னா எப்படி ஓட்டிட்டு போவீங்க? இப்போ நீங்கள் ஆள் போட்டு ஓட்டுறீங்கன்னா கம்யூனிகேஷன் தெரிஞ்சவனை வச்சுக்கிறீங்க, காசு இருக்கு, டிரைவர் தெரிஞ்ச டிரைவிங் தெரிஞ்சவங்களை ஒருத்தர் உட்கார வச்சுட்டு நீங்கள் ஓட்டிட்டு போறீங்க. அப்பயுமே அவனை நம்ப முடியுமா? அவன் போய் எங்கன்னா கமுத்திட்டானா, அவன் இந்த கம்யூனிகேஷனை பிரேக் பண்ணி விட்டானா, நாம் கஷ்டப்பட்டு ட்ரிப்பு பிளான் பண்ணிடுவோம். எப்படி நம்ம கஷ்டப்பட்டு இந்த கிளைண்ட்டை பிடிச்சிருப்போம், மற்றவன் கையில் கொடுத்துருவோம் மெயில் கம்யூனிகேஷன்ட்டு, அவன் ஓட்டிட்டு போய் எங்கேயா விட்டுருவான். நம்ம அட ட்ரிப்பு பிளான் பண்ணோம், டிரைவரால் போச்சுன்னு நினைப்போம். டிரைவரால் ஏன் போச்சு, நீ ஏன் அதை பண்ணக்கூடாது? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஏன் பிரேக் ஆச்சுன்னு நினச்சா கூட அவன் ஒர்க் பண்ணலையா, சரி நீ இந்த உட்காரு நான் கம்யூனிகேட் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம போகலாம். ஸோ இந்த கம்யூனிகேஷனுங்கிறது வந்து ஒரு உயிர் மாதிரி பிஸ்னஸில், அதுவும் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் லாங்குவேஜ் தெரியாதவன்ட்ட வேறு கண்ட்ரி, நம்ம வேறு கண்ட்ரி, கண்ட்ரி டு கண்ட்ரி வந்து லாங்குவேஜ் டிஃபர் ஆகும், டைம் டிஃபர் ஆகும், எந்த டைமிங் என்ன ஏது எல்லாம் எப்படி வந்து ஸ்கெடியூல் பண்ணி அதை ஒர்க் பண்ணுங்கிறது கூட மெயிலில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப எதிர்பார்க்காத கண்டென்ட். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயம்தான் இருக்கிற மெயிலில் இருக்க எல்லா ஃபீச்சர்ஸ் நீங்கள் இன்னைக்கு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாவே, ஓ இப்படிலாம் இருக்கா, இதெல்லாம் யூஸ் பண்ணலாமா, எதுக்கு யூஸ் ஆகுது, நீங்கள் பார்க்குறீங்க மெயிலை ஓப்பன் பண்ணுங்க, இதெல்லாம் எது கொடுத்துருக்கான்னு யோசிச்சிங்கனாவே ஓகே யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு மாறிக்கலாம். ஓகே, இது மாதிரி தான் எல்லாமே. எனக்கு வந்து இந்த ஒன் டே கிளாஸுக்கு போய் ஏமாறுறவங்களை பற்றி என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க எதுவுமே தெரியாமல் தான் இருப்பாங்க, தெரியாமல் இருந்து ஏமாற தான் போகிறாங்க. அதுக்கு புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான் சார். இப்போ மெயில் அவேர்னஸ் வந்து ரொம்ப முக்கியம். இதில் வந்து கற்றுக்க வேண்டியது எவ்வளோ இருக்குது, கற்றுக்கிட்டாலும் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் மேட்ரு. இங்கே வந்து வந்துக்கிட்டே இருக்குது, தோண்ட தோண்ட எவ்வளோ கிடைக்குமோ வந்துக்கிட்டே இருக்குது. என்ன கேட்டால் சார் வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமே வைக்கணும், இவங்க கொடுக்குற கண்டென்ட்டை வந்து கிராப் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுதான்னு. அவ்வளோ டேட்டா இருக்குது, நோட்டு போய்கிட்டே இருக்குது, கண்டென்ட்டு அதை திரும்பி பார்த்தோம்னா இருக்குது, இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வரப்பிரசாதம் சார், நீங்கள் சொல்கிற டைலாக் தான். இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மென்டார் கிடைச்சது வரப்பிரசாதம் தான். அதான் சார். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, ரொம்ப நன்றி சார்.